பார்க்கலாம். லிங்க் அனுப்பியிருக்கேன். சாப்பிட்டீங்களா? நார்மல் லைவ் போல இருக்கா, வேற லைவ் மாதிரி இருக்கா? ம். ம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சவுண்ட் இல்லையா? கேக்கும் நான் பேசவே இல்லை. சரண் தம்பி.
Hi.
Hi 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 hi, எப்படி இருக்கீங்க?
நாங்க நாங்க சூப்பரா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏதோ உங்க புண்ணியத்துல இருக்கோம்.
ஆ, எனக்கு நெட் பேக்கெல்லாம் இல்லை. நானும் நெட்டு கடன் வாங்கி வச்சிருக்கிறேன். கொஞ்ச நேரம் சும்மா அப்படி வந்து பார்த்தேன்.
சரி சரி. எஸ் எஸ் அக்கா சாப்பிட்டீங்களா? அப்படியே பேச காட்டுறது, நாங்க தான் காட்டுறது.
ஆ நான் பேசலாம் காட்டலாம், சட்டையெல்லாம் போடல.
சரி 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 சரி. சாப்பிட்டீங்களா தம்பி? எஸ் எஸ் அக்கா சாப்பிட்டீங்களா?
இன்னும் நான் சாப்பிடலக்கா. வேணா நீங்க மூஞ்சிக்கு பதில் வேணா இந்த மாங்காயை வேணா காமிக்கிறேன், பாத்துக்கோங்க.
ம். சரி, ஏதாச்சும் ஒரு பிக்சர் வைங்க. ம். இது என்ன வீட்ல பூத்ததா? சரி, வீட்ல காய்ச்சதா?
எஸ் எஸ்க்கா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
கேக்குதா நாங்க பேசுறது? சரண் தம்பி, உங்கள உங்களோட சேர்ந்து சேர்ந்து உங்களோட சேர்ந்து சேர்ந்து நானும் இழுத்து இழுத்து பேசுறேன்.
நீங்க பேசுறது எனக்கு கேக்குது. நான் இன்னும் சாப்பிடலக்கா. நான் இப்பதான் காப்பி குடிச்சிட்டு ரெண்டு மெதுவடை சாப்பிட்டுட்டு உக்காந்துருக்கேன்.
அது என்ன மெதுவடை?
என்னக்கா?
மெதுவடை மெதுவடை. எங்க இந்த பிள்ளை வாட்ஸ்அப்புக்கு வருது? பிச்சு ஏய், ஒழுங்கா வந்துரு.
ம்.
ஃபோன் பண்ணிட்டு இருக்கு.
சரிக்கா, பிரியாமாவை கூப்பிட்டு பேசுங்க.
மணி.
பாய்.
சாரிப்பா, ஃபோன் ஃபோன் வந்துருச்சு. மணிகண்டன் ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் தெரியுமா? தெரியாது. கம்மாவா காமாவா? வெள்ளையப்பன் ஹாய் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஹாய் எஸ் எஸ் அக்கா. You name Jothi என் பேரு. சாப்பிட்டீங்களா? எல்லாரும் லைக் பண்ணுங்க. ஏ வந்து தொலை.
பேச மறைச்சுக்க, பேக் கேமரா வச்சுக்க. பயந்துருப்புறாங்க வந்து இந்த பிள்ளை. என் ஃபேஸ் தெரியுது எருமை. பேக் கேமரா வை, பேக் கேமரா வை.
இது ஃபேஸ் தெரிஞ்சா நமக்கு
பேக் கேமரா வைடா எருமை.
கஷ்டம்.
நான்
அமைதியா இரு.
ஏய், கத்தாமமா.
வச்சுட்டியா?
ஏய் கத்தாத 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 கத்தாத.
சரி அங்கிட்டு போ.
ஆச்சி.
ஏய் பிரியா,
இவன் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கான்.
ஏய் பிரியா, ஏய் எருமை, நான் சொல்றதை கேளு.
ஆ சொல்லு. ஆ சொல்லு.
கீ வீட்டுக்கு வந்து கீ வீட்டுக்கு வந்து அமைதியா பேசு, கத்தாம பேசு. வா கீ வீட்டுக்கு வா.
ஓகே.
வரேன்னு விழுந்துடாத.
இந்த இவனும் வராள பின்னாடியே.
சரி அமைதியா பேசு, நீ பேசுறத இங்க கேட்போம். உன் குரலை எல்லாரும் கேக்குறாங்க இப்ப, சரியா?
ஆ சரி. ஆ சரி சரி.
குண்டக மண்டக அவங்க பிரியாக்கா வந்திருக்காங்க. எங்க எல்லாரும்? வெள்ளையப்பன் தம்பி சாப்பிட்டீங்களா?
ஹாய் செந்திலண்ணா, எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க அக்கா? நான் லைக் டன். Thank you அண்ணா.
நீ எல்லாத்துலயும் பேசு, நான் கமெண்ட்ஸ் மட்டும் படிச்சுக்கிறேன், சரியா?
ஏய் நீனும் பேசல.
ஏ லூசு, நான் என்ன சொல்றேன்னு கேளு. நான் கமெண்ட்ஸ் படிச்சுக்கிறேன், நீ வர்றவங்களை மட்டும் பேசு.
ஆ சரி சரி சரி.
மாமன் வினோத் ஹாய். அக்கா என்ன நடக்குதுங்க? இது லைவ் டுகெதர், ரெண்டு பேரும் பேசலாம்.
ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? திருவிழாக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டீங்க.
நல்லா இருக்கேன் மாமா. நீங்க எத்தனை தடவை திருவிழாக்கு போனீங்க? மாமன் லைக் thanks.
நான் ரெண்டு
ம் இங்க இரு பிரியா, பொ- பொறுமையா பொறுமையா பேசு, சரியா?
ஆ சொல்லு. ஆ சரி சரி சரி.
ம். செந்தில்ஜி என்னை தெரியலையா உங்களுக்கு? ஹாப்பி ப்ரோ வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்க? வாங்க பிரியா, நீ சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன சமையல் பிரியா சொல்லிருக்காங்க. சாப்பிட்டியாமா? அக்கா சாப்பிட்டீங்களா? எங்கல போன?
ஆ இருக்கேன் இருக்கேன்.
இருக்கேன், இருக்கேன்.
ஏய், சும்மா இருடா.
என்ன வாய்ஸ் கேட்டு எல்லாரும் வந்துட்டு அமைதியா இருக்காங்க. ரஞ்சித் ப்ரோ எல்லாம் இருந்தாங்க, காணோம்.
எங்க இந்த ரா எங்க ஓடுச்சு?
ராரா சரசுக்கு ராரா. நலம் ஜோமன் நலம். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
என்ன பண்றீங்க?
ஹாப்பி ப்ரோ.
கடமைக்கெல்லாம் போகலையா?
கடலுக்கா? யாரு?
கடமை கடமை.
கடமை அதெல்லாம் இல்ல.
ம்.
ஏதாச்சும் ஒரு பிக்சர் வைல. பேக் கேமரால வை, பேக் கேமரால வை.
என்ன பிக்சர் வைக்கலாம்?
சும்மா ஏதாச்சும் வீடு மாதிரி வை. இல்ல ஏதாச்சும் நான் இப்ப வச்சிருக்கேன் பாரு டோரு.
ஆ இந்தா வைக்கிறேன்.
சும்மா வந்துட்டு பேக் கேமரா வைனாக்க இதுக்கு வைக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுமா? சூர்யா கடமையான்னு சொல்லியிருக்காங்க. என்ன வாய்ஸ் மட்டும் வருது, ஆளை காணோம். இருந்து இருந்து இந்த
அம்மா.
இருந்து இருந்து இந்த பிக்சரையால வைக்கணும்.
சுப்புக்கு.
இவங்க யாரு உங்க ஃப்ரெண்டா? என்னோட தங்கச்சி. ஏல பிரியா, பிரியா கியூட் வாய்ஸ் தான்.
என்னல என்னல என்னல?
உங்க ஃபேமிலி உங்க ஃபேமிலி போட்டோ வை. உங்க ஃபே அட கடவுளே.
அக்கா thank யூக்கா. இந்த வப்போம்.
ஏய் உங்க ஃபேமிலி போட்டோ காட்டு.
சுப்பு வரலையா?
ஏய் எருமை என்ன ஒண்ணு நான் சொல்றதை கேளு.
ஆ ஐயோ. ஆ அச்சா.
இது அவங்க Family photo.
ஐயோ.
Raj அதுதான் உங்க பிரியாக்கா. இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது.
இப்ப ஆளா?
குண்டு.
இப்ப வந்துட்டு இது இப்ப வந்து இதை காட்டிலும் குண்டா இருக்கு.
ஒல்லியாதான்ப்பா இருக்கேன்.
ம் சரிப்பா சரிப்பா.
இவன் வேற டார்ச்சர் பண்றான்.
ஹாய் அக்கா, ஆரன் தம்பி சொல்லியிருக்காங்க. எஸ் எஸ் அக்கா சொல்லியிருக்காங்க. ஹோமோட் இங்க என்ன? சரி வேற போட்டோ வை.
வேற போட்டோ போ. வேற போட்டோ.
என்ன கொடுமை சார் இது? இது கொடுமையா? ஓகே அக்கா பாய். ஓகே ஓகே அருண் தம்பி குட்டீஸ். ம் சரி அமைதியா பேசு, ஒளராத.
இவன் தான் டார்ச்சர் பண்றான்.
நான் எப்படி அமைதியா இங்க பாரு, நீ பாட்டுக்குள்ள கத்திட்டு இருக்காத.
கத்தல கத்தல.
இப்போது ஆயாவாக இருப்பாங்க போல. ஆமா, உங்க தங்கச்சி உங்க அக்காவையே நீங்க இவ்வளவு கிண்டல் பண்றீங்களே. பிரியா மேடம் எந்த ஊரு?
யார்
எங்க ஊர் தான். எஸ் எஸ் அக்கா வாங்க போலாம். நாமாவா போலாமா அப்படின்னா இது நல்லா இருக்கே, சூப்பர், thank you. அப்படியே வெளியில போய் காட்டல.
வெளியெல்லாம் வேணால. வெளிய இல்ல பேச விட மாட்டேன்.
ஏன் உனக்கு கண்ணு வச்சிருக்கீங்க? ஏய் ராஜ் கேக்குறாங்க பாரு, பிரியாக்கா சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
ஆ சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? சுமதி சிஸ் நல்லா இருக்காங்களா? பசங்கலாம் எப்படி இருக்காங்க?
ம். ம், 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 ம்.
மாம்பழம் எப்ப வரும்? மாம்பழம் எப்ப வரும்?
என்னது? மாம்பழம் இங்கேயும் வந்து மாம்பழமால என்ன நடந்துட்டு இருக்குது ஜோதி அக்கா?
மாம்பழம் மாம்பழம்.
பிரியா எல்லாம் பேசவே மாட்டாங்களா ஜோதி அக்கா? ஏன் உங்களுக்கு காது அவுட் ஆயிடுச்சு? உங்க பிரியாக்கா தான் பேசிட்டு இருக்காங்களே. பரமக்குடி. ஆமா ஆமா பரமக்குடி தான்.
பாடு பிரியாம்மா. என்ன பாடு அக்கா?
அக்கா அக்காவும் தங்கச்சியும் பாச மலையில இருக்காங்க.
நான் பாடுனேன்னா ஆறு பேரும்
சாங் ப ஆ சாங் பாட சொல்றாங்க. நீங்க பாடுறேன்னு சொன்னீங்களே, பாடுங்க கேக்கட்டும்.
ஐயோ!
இல்ல சும்மா பாடுங்க.
என்ன பாட்டு பாட?
ஓ பிரியா பிரியா என் பிரியா பிரியா அந்த பாட்டு பாடுங்க.
வேணா வேணா. நான் பேசுறதே நீ
பாடலன். ஏய், நீ தானே சொன்ன பாடணும்னு சொல்லிட்டு.
என்ன பாட்டு பாட சொல்லு?
நான் கிளம்புறேன் ஜோ மேடம். ஏன் சார் என்ன கிளம்புறீங்க?
ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் இருந்தாலும் பாடுவாங்க.
ம்.
பதினஞ்சு பேர் இருக்காங்களே.
சும்மா பாடுங்க.
ம், என்ன பாட்டு? ஒண்ணு வேணாம். வேணா வேணா வேணா.
உன் சமையலறை பாடல. நீ பாடு, நான் ஓடுறேன்.
ம், நீ பாடு நான் ஓடுறேன்.
ம். நீ பாடு.
அருண்மா இருக்கீங்களா? அருண்மா?
அவங்கலாம் போயிட்டாங்க. உங்க வாய்ஸ் கேட்டு எப்பவோ ஓடிட்டாங்க.
இல்ல இல்ல.
வாய்ஸ் நல்லா இருக்கு, பாடுனா நல்லா இருக்குமா? எஸ் எஸ் அக்கா, உண்மையை மட்டும் சொல்லுங்க, பொய் சொல்லாதீங்க.
என்ன பாட? பாட்டு ஒண்ணு நான் பாடட்டுமா?
ம். ஆ சரி, ஒண்ணு மட்டும் பாடு, அதுக்கு மேல பாடாத.
ஆ பாடிட்டேன் அவ்வளோதான்.
பொட்டு வச்சு அந்த பாட்டு பாடு. பக்கத்துல வேற மொபைல் வச்சிருக்கியா?
இல்ல இல்ல. இருக்கு.
ஏல ஓரியா சாப்பிட்டியால? அப்ப ஏல பிரியா சாப்பிட்டியால? வாய்ஸ் நல்லா இருக்கு, பாடினா நல்லா இருக்கும். ஏதாவது பாடிட்டு போங்க அக்கா சொல்லியிருக்காங்க. உங்க சுப்பு வந்து உங்க வாய்ஸ் கேக்குற வரைக்கும் லைவ் இருக்கும். காணுமே உங்கள.
நெஞ்சே வா தென்றல் தேனும் எங்கும் போய் வரலாம். அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
அட அங்கே பார் மஞ்சள் வான்முகில் கையால் நான் தொடலாம். நல்லா இருக்கும், பாடு. மொபைல் வச்சிருக்கியா?
கண்ணோடு அதுக்கடுத்து தெரியாது.
காதோடு மூக்கோடு மூக்கோடு. ஆமா ஆமா அக்கா, நீங்கள் ஒரு பாடல் பாடினீங்க அக்கா, இப்போது பாடுங்க. ரேடியோ கடையை ஓபன் பண்ணிட்டு இருப்பாரு. ஆஹா, அதெல்லாம் ஓபன் பண்ணிருப்பாரு. இப்ப கடைக்கு பூஜை போட்டுட்டு இருப்பாரு. ஓ
எனக்கு பாட்டு பாடலாம்.
ஏய், இது என்ன பாட்டு?
ஆனா லைவ் கொஞ்சம் வெக்கமா.
ஏய், இது என்ன பாட்டு? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லைன் என்ன பாட்டுல? ஆ, இது ஃபர்ஸ்ட் லைன் என்ன பாட்டு? ஃபர்ஸ்ட் லைன் என்ன வரும்?
எந்த பாட்டு?
இப்பதான் பாடுனேல்ல.
இள நெஞ்சே.
இப்ப சாரி, இப்ப அதை கட் பண்ணில.
ஏய் இள நெஞ்சே வா.
ஓ ஆ சரி. ம் சரி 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 சரி.
ஆஹா, ஃபேஸ்லாம் காட்ட மாட்டோம்.
ஒன்லி வாய்ஸ்.
சாந்தாரோ.
ஃபேஸ பாத்
ஒன்லி வாய்ஸ் தான். ஏன்னா ஃபேஸ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ஃபேஸ பார்த்தீங்கன்னாக்கா அதோட அவ்வளோதான். கணேஷ் தம்பி வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ்லாம் எப்படி இருக்காங்க? அக்கா வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அக்கா வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க. டிஃபன் முடிச்சாச்சா? முடிச்சாச்சு முடிச்சாச்சு முடிச்சாச்சு. அப்படியே வெளியில வாழ.
எங்கெல்லாம் வர வந்தேன்னா அம்மா.
<laughs> இல்ல இல்ல. சரி அப்படி அந்த ஒரு டோர காட்டு. ஆ, அந்த மாரி காட்டு. ம். ஹர்ஷன் எங்க?
அவன் விளையாண்டுகிட்டு இருக்கான் வெளியில.
சண்ட போடாதீங்க. நாங்க எப்பவுமே அந்த மாரி தான். ஹாய் ஆன்ட்டி எப்படி இருக்கீங்க? பிஞ்சா செருப்பு பிஞ்சா செருப்பு. நான் நல்லா இருக்கேன். எப்புட்றா இப்படிலாம் செலக்ட் பண்ணீங்க? எப்புட்றா? கமலேஷ் என்னாச்சு? எங்களுக்கு ஒண்ணும் புரியல.
என்னடா ஒண்ணும் பேச மாட்டீங்க? எப்ப வரும்?
ஆ, ஏ என்ன சாப்பாடு?
நீங்க?
என்ன சாப்பாடு? சாப்பிட்டு தம்பி சாப்பிட்டியா?
இங்க தோச, தக்காளி சட்னி. அங்க என்ன சாப்பாடு?
ம், மதியம் இங்க வெண்பொங்கல் சாம்பார். மத்தியானத்துக்கு இனிதான் சமைக்கணும்.
ஆ சரி சரி.
அப்புறம்
இது யாரு?
ஏ சாப்பிட்டாச்சான்னு கேக்குறாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் எஸ். கானா கயா கலியா சரியா சாப்பிட்டாச்சான்னு கேக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
அக்கா மட்டும் அக்கா பாடுங்க பாடுங்க அக்கா.
ஏய் நீ பா சும்மா அக்கா சும்மா பாடுங்க அக்கா, யாரும் ஓடிட மாட்டோம். ஏய் நீ பக்கத்துல இன்னொரு மொபைல் வச்சு வா, ரெண்டு பேரும் பாடலாம். உனக்கு என்ன சாங் தெரியும்னு சொல்லு, ஃபுல்லா நம்ம பாடலாம்.
நீ சொல்லு நான் பாடு.
ஏதாச்சும் சொல்லல. பிரியாக்கா நீங்கள் லைவ் வரவும் ஹிந்திக்காரங்கள் எல்லாம் வர்றாங்க அக்கா.
ஐயோ.
ம்ம். தம்பி காணாம போயிட்டியா? ஆமா ஆமா. பிரியா வயசுல அப்படியே மெய் மறந்து மயங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பாட்டு மன்னவன் பேரை சொல்லி அந்த பாட்டு பாடுவோமா?
அது ஃபர்ஸ்ட் லைன் என்ன வரும்?
மன்னவன் பேரை சொல்லி.
ஏய் ஃபர்ஸ்ட் லைன் என்ன வரும்னா மன்னவன் பேரு. அதெல்லாம் லாஸ்ட்.
அதுதான் வரும். இருக்கு.
அதுதான் வருவான்.
ஆ.
பக்கத்துல மொபைல் வேற மொபைல் வச்சிருக்கியா?
இருக்கு.
ஆ?
இருக்கு இருக்கு.
லிரிக்ஸ் எடுத்து வச்சுக்கோ.
எங்க
விகாஸ் தம்பி வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வீட்டுக்கெல்லாம் பேசுனீங்களா? இள நெஞ்சே வா தென்றல் தேடினில் எங்கும் போய் வரலாம்.
பாடுவோம்.
அட அங்கே பார் மஞ்சள் வான்முகில் கையால் நான் தொடலாம்.
சாப்பிட்டீங்க?
Good morning sister. Kamal Mohammed அண்ணா வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இனிதான் சாப்பிடணும். வணக்கம் ஜோதிகா. காளி தம்பி, உங்க ஆத்துக்காரம்மா வந்துட்டாங்களா? ஜோதிகா அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். அக்கா லைவில் போட்ட ஹிந்திக்காரங்க எல்லாம் வராங்க. நான் லைவ் போட்டா சொ- சொந்தக்காரங்க கூட வர மாட்டாங்க. காளி தம்பி வருவாங்க வருவாங்க. நீங்க வந்து டெய்லி வந்து கண்டினியூவா வந்துட்டு லைவ் போட்டுட்டே இருங்க, வருவாங்க. டூகெதர் லைவ் ஆ ஆமாம்மா, டூகெதர் லைவ் தான். சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா புரியாத ஆனந்தம்.
அக்கா. என்னடா?
அது லிரிக்ஸ் போறீங்களா? லிரிக்ஸ் போறீங்களா? லிரிக்ஸ் போறீங்களா? அந்த பாட்டு நான் நல்லா பாடுவேன். பாசக்காரி பிரியா பாடுமா. நாங்க ஓடுறோம்மா. பிரியா அக்கா ஒரு நல்ல சாங் பாடுங்க. நான் ஆடணும் அக்கா.
வீசும்
ஓவரத்துல
மன்மதன் பாடல் ஒன்றை நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன் சொல்லத்தான் என்னை அதுக்கு தெரியாது.
இல்லையே வார்த்தைகள் என்னவோ டாடடா டாடடா மாலை சூடி ம், மஞ்சம் தேடி.
ஒரு மாதிரி.
நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்க எப்படி இப்படி ஒரு குடும்பத்துல ரெண்டு இவ்வளவு கியூட்டான வாய்ஸா இருக்கு அப்படிதானே நினைக்கிறீங்க? சொல்லுங்க.
என்னோட வாய்ஸ் எப்படி இருக்கு உனக்கு? எப்படி இருக்குன்னு தெரியும் சொல்லு.
ரொம்ப கேவலமா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். ஓரளவு கேக்குற மாதிரிக்கு நல்லா இருக்கு.
அட பாவி, அக்கா நீங்க சொல்லுங்க அக்கா.
நல்லா தான் இருக்கு. அவங்களே நீ சும்மா பேசாவே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே. இதுல வேற நீ ரெண்டு லைனை வேற பாடி தொலைஞ்சிருக்க. நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. சொல்லுங்க சார். என் வீட்டுக்காரி இன்னும் வரல. நான் தான் போய் உங்களை கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன்ல. ஏய் லெஜெண்ட், வாங்க வாங்க ராசா. சாப்பிட்டீங்களா? பூஜையெல்லாம் நடந்தாச்சா? சக்தி தம்பி வாங்க வாங்க. வாவ் சூப்பர் வாய்ஸா.
Thanks.
அதுக்கு எதுக்கு பல்ல கடிக்கிறீங்க? ஏய் யாராச்சும் லிரிக்ஸ் போடுங்க நான் பாடலாம்.
பல்லு உடைக்க.
அடடடடடா என்ன ஒரு வாய்ஸ்டா. என் வாய்ஸ் தானே. வாயாடி பொண்ணு. Hi sister.
hi Sivanya, நீங்க நல்லா இருக்கீங்களா?
Hi bro. சொல்லுங்க நல்லா இருக்கீங்களா?
வீட்ல எல்லாரும் நலமா இருக்காங்களா? என்ன பண்றாங்க?
பூஜையெல்லாம் பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சதா?
நைட் பூஜையெல்லாம் எப்படி போச்சு?
மாலை சூடி. சக்தி தம்பி என்ன சாப்பிட்டீங்க? எஸ் எஸ் அக்கா லைக் லைக் போடுங்க வாய்ஸ்க்கு. ஏய் யாராச்சும் லிரிக்ஸ் போடுங்க. சின்ன சின்ன நல்லா இருக்கும் அந்த சாங். ஏய் சுப்புவை காணுமே. சுப்பு இப்ப கூட கேட்டுட்டு தான் இருப்பேன் பக்கி.
சுப்பண்ணா எங்க இருக்கீங்க? உங்க டோரா தங்கச்சி வந்திருக்கேன்.
நீ அங்க வந்தீங்கன்னா அல்வா அல்வா.
ஓடியாங்க ஓடியாங்க. Map map map. Yamaha.
சாப்பிட்டாச்சு உப்புமா அப்படியா? சரி சரி தம்பி.
யாரோ ஒருத்தவங்க சாங் கேட்டாங்க. அதோட எஸ்கேப் ஆயிட்டாங்க.
அது யாரு இல்ல, யாருன்னு தெரியுமா?
ஆமா, பாட்டு பாடுனது ஜோதியா சுசிலா மேடமா? பிரியா மேடம், பிரியா மேடம். எங்க போயிட்டான் என்னுடைய நட்பு தேவா? உங்க நட்பு காணோம். அதுக்கப்புறம் உங்க இன்னொரு ஆர்மி மேன் அவங்க பேர் என்ன? உமா, அவங்களையும் காணோம். ம். கூட இருக்கிறது யாரு? ஜோ ஜோ.
அண்ணா தங்கச்சி தான், உங்க தங்கச்சி தான் தெரியலையா?
ஜொஜு.
பிரியா.
தங்கச்சியா அக்காவா? நீ பாட்டுக்குள்ள தங்கச்சி தங்கச்சின்னு சொல்ற. நீ தான் அண்ணாவா இருக்கும். சரி, நீ தான் அக்காவா இருக்கும்.
பாவி. பொழப்பாரு.
சரி, அப்புறம் முடிச்சுக்கலாமா?
எங்க பிரவீனா மிதுனானா எங்க?
வீட்டுக்குள்ள.
என்ன பண்ணுது?
டைம் முடிச்சுக்கலாமா?
ஏன்?
நான் சமைக்கணும்.
ஓய் கொன்றுவேன். சாவடிச்சிருவேன். கொஞ்ச நேரம் அதுவும் இன்னைக்குதான் ஓப்பன் ஆயிருக்கு.
ஏன் உன் மொபைல்ல வர மாட்டுதா?
என்னன்னு தெரியல, வரவே மாட்டேது. தம்பி போன அது.
சும்மா சொல்லிடுவோம்க்கா, உங்க மனசு குளிரட்டும், நல்லா இருந்துச்சு உங்க பாடல்.
அட பாவிங்களா, இப்படியா?
ஆமா, யார் மனசையும் புண்படுத்தக் கூடாதுல்ல. பிருத்திவி, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? யார் ஊஞ்சல் ஆடுவது அக்கா? கிரேட் ஜோ vaathu kuuttam. என்னடா என் செல்லக்குட்டி, நான் போற இடத்துக்கு மட்டும்தான் வரும்.
அது என்ன சாப்பாடு மாதிரியா என்ன எலும்பா இருக்கு.
ரிங்குமா? ம், அதுக்கு சேர்த்துதான் நீ சாப்பிடுற.
ஆ.
டைம் ஆச்சு எஸ் எஸ் அக்கா, இன்னுமா ஷாப் ஓப்பன் ஆகல? மிகவும் அருமை இருந்துச்சு. எது? ம்.
பிருத்திவிராஜ்.
ரிங்கு.
ஐயோ வந்துட்டானே.
பிருத்திவி சாப்பிட்டீங்களா? சரி, வேற? எஸ் எஸ் அக்கா, ஏன் சாப்பிடாம இருக்கீங்க? இங்க பாரு.
ஆ சொல்லு.
ஒண்ணும் இல்ல.
என்னல?
ஒண்ணும் சரி, கட் பண்ணலாமா? உங்க வீட்ட அப்படியே சுத்தி காட்டுங்க. உங்க வீட்ட சுத்தி காட்டுங்க.
என் என் வீடு என்ன அவ்வளவு பெரிய வீடா? சுத்தியா
ஏய், சுத்தி காட்டுனா. <laughs>
நீ தான் காட்ட சொன்ன, சுத்தி காட்டுனேன்.
ஹர்ஷன காட்டு, ஹர்ஷன காட்டு, ஏய் ஹர்ஷன காட்டு. ஹர்ஷன் பேபி, என்ன பண்றீங்க? அப்பா அம்மாவ ரசிச்சுட்டு இருக்கீங்களா? ஓய் ஹர்ஷன், நான் யாரு?
நாமா நாமா.
நான் யாருடா? ம், நான் யாரு?
பாட்டு எதுவும் பாடவா? என்ன பாட்டு பாட?
நான் யாருப்பா?
பாட்டெல்லாம் வேணா
ஜோமா.
பேசுறாவே போ.
ஓரியா பாட்டு எதுவும் பாடல. உன் பாட்டுல அப்படியே மெய் மறந்துட்டாங்க. பல்லு எத்தனை பல்லு விழுந்துச்சு உனக்கு ஹர்ஷன்? பல்லு விழுந்துச்சா? ம்,
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
சொல்லு.
தோசை தக்காளி சட்னி. ஸ்கூல் எப்ப? என்னம்மா? குட்டி பையா அக்கா நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா? அந்த அக்காவும் சாப்பிட்டாங்களா? ரெண்டு அக்காவும் சாப்பிட்டோம். சரிப்பா, நம்ம கிச்சனுக்குள்ள போவோம், வேலை இருக்கு. Wait wait wait. Echo சொல்லுங்க.
சரி கட் பண்ணுவோம்.
இல்லம்மா, இனிதான் leave. Surya hi hi. Surya எந்த சூர்யா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பாட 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 சின்ன சின்ன ரைடர். ஹாய் ஜோ. ஹாய் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இல்லம்மா, இனிதான் லீவ் இன்னைக்கு. அப்படி இன்னைக்கு என்னக்கா லீவு? ரைடர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன லீவு? ஏ என்னல போயிட்டியா? இருக்கியா? ஹலோ, ஏ இருக்கியா? சரி, இந்த பிள்ளை போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம நார்மல் லைஃப் போடவா? ஆனா இருக்கு, என்ன கட் ஆகலையே. எப்படி இருக்கீங்க ஜோ? நல்லா இருக்கீங்க. நீங்க யாருன்னு தான் எனக்கு தெரியல. என் பேர்லாம் சொல்றீங்க. ஆல்ரெடி வந்திருக்கீங்களா? என்னாச்சுல? ஆனா கட் ஆகாம இருக்கு. ஓய் அக்கா நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? சரி, நான் நார்மல் லைஃப் போடவா? எஸ் எஸ் அக்கா சொல்லுங்க. ரெண்டு வருஷமும் தெரியுமா? அப்படியா? ஐயோ தெரியலையே. எந்த ஊரு? போயிடுச்சா? அம்மா வாங்கிட்டு போயிடுச்சு. இல்ல இன்னும் கட் ஆகல, கட் பண்ணல, கட் ஆகாம அப்படியே இருக்கு.
சரி, லைவ் கட் பண்ணிட்டு சும்மா நார்மல் லைவ் போறேன். ஓகே.